ஒசக்க போகலாம், நான் போகிறது நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்.
இதே மாதிரி நிறைய இடங்களுக்கு போகணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும், உங்களோட ஆதரவு வேணும். அது இல்லாமல் முடியாது, கஷ்டம். பாதுகாக்கப்பட்ட காடு இது. தம்பி விழுந்துட்டார்.
அவ்வளோ அந்த பக்கத்தில் இருக்க Tamil பேரெல்லாம் அழிச்சிட்டாங்க.
ஆ ஆ
முனியாண்டின்னு சொல்லுவாங்க, முனீஸ்வரன் சொல்லுவாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தூரம் ஏறி வந்த உடனே
எந்த நேரத்தில் பார்த்தாலும் இது வந்து இப்படியே தாங்க.
ம்
யாருமே இதை பொருட்படுத்துறது இல்லை.
எங்கே எங்கே இடம்?
இதை மேலே போகும்.
மேலே போவோம்.
யாரு நம்மள ஒரு.
வணக்கம். இந்த ஜீப்பில் தான் போகணும் மேம். நம்மளோட பேபி இங்கே நிற்கார். ரோட் தை இங்கே ரோட் தான். சன்ரைஸ் ஆகுது. எல்லாம் பிக்கப் பண்ணியாச்சு. பயணத்தை ஆரம்பிக்கலாம். சன்ரைஸ் ஆகுது. எனக்கே மெயின் ரோட் இருக்கிற இந்த சைட் போனால் பதுளை போயிலும், இந்த சைட் டவுனுக்கு போயிலும். இதான் நம்ம தங்கின வில்லா.
குட் மார்னிங் மக்களே. நைட் இங்கே தான் ஸ்டே பண்ணினோம். இப்போ எங்கே போக போகிறோம்னு சொன்னால் மூணு பிளேனுங்கிற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். போன வீடியோனுடைய தொடர்ச்சி வீடியோ தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பார்க்காதாக்கள் லிங்கை மேலுக்கு போகிறேன், கிளிக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க.
இது வந்து லீட்ஸ் தற்போது தான் செய்கிறாங்க. இந்த சைட்டில் கோவா கோவா செஞ்சுக்கிறாங்க. நம்ம இதால் தான் போக போகிறோம் மூணு பிளேனுக்கு. வாங்க போவோம் மக்களே. இந்த இடத்துல வர்றப்போ தம்பி விழுந்துட்டார். இந்த இடத்துல வர்றப்போ சுற்றி வந்தால் அந்த அந்த போகிற மனுஷன் அந்த அன்னைக்கு பைக்கில் நின்றுட்டு வா, ஸ்டார்ட் நின்றுட்டு. அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப லைக் உங்களுக்கு வீடியோவுக்கு சரியான பள்ளம் உண்டு இது. அப்போ ஸ்டார்ட் வராமல் நின்று கஷ்டப்பட்டு திரும்ப அப்புறமா ஸ்டார்ட் போட்டு இவர் இறங்கினவர் விழுந்துட்டார், கீழே கீழே விழுந்துட்டார். அதுக்கப்புறமா கொண்டு வந்தாச்சு பைக்கில் மேலுக்கு. மக்களே மூணு பிளானுக்கு வந்துட்டோம். டிக்கெட்டிங் ஆஃபீஸ் அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்கு போவோம். ரோட்டுன்னு வேறு லெவல் ரோட்டு, கவனமாக தான் வரணும் பார்த்து. ஆட்கள் வருமா? வருமா? லேட் ஆகுமா?
இல்லை இல்லை, இப்போ பஸ்ஸில் தான் இருக்கார். இப்போ மேலே போயிருக்காரு ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்க.
இந்த ஜீப்பில் தான் போகணும் மேம். ஆறு பேர் போயிடும் மேம். மூவாயிரம் மேம் ஜீப் ஃபீஸ். நம்மளுக்கு என்ட்ரி ஃபீஸ் எண்பது. ஸோ சிக்ஸ் பர்சன் நமக்கு எங்கடா சிக்ஸ் பர்சன், நம்ம ரெண்டு பேர் தானே வந்தீங்க. பைக்கில் போயே இல்லை தான் அந்த இருக்கிற ஜீப்ஸ் அதில் தான் போயிடும். சிக்ஸ் பர்சன் ஆறு பேருக்கு மூவாயிரம். ஸோ நம்ம ஆறு பேருக்கு எங்கே போகிற? ரெண்டு பேருக்கு மூவாயிரம் கொடுத்து போகிறது சும்மா வேஸ்ட்டு. பார்ப்போம் இன்னொரு நாளைக்கு.
ஓகே, நம்ம இப்போ ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்க்க போகிறோம். பார்ப்போம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். මොකද්ද?
කැරට්.
කැරට් නේ. මේ ඔක්කොම කැරට්.
ඔව් කැරට් ආවේ.
දෙමළ දන්නවද?
ආ
දෙමළ දන්නවද?
කියන්න බලන්න.
Tamil தெரியுமா?
தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆ, இதெல்லாம் உங்களுடைய இது என்னங்கூட அது அது எல்லாம் கரெக்டாக அந்த அந்த சைட் எல்லாம்.
எல்லாம் கரெக்டா.
ஆ,
கரெக்ட். சலாதா பீட்
சலாத் எவிட?
சலாதா அந்த கோடைக்கு
ஆ, அந்த இருக்கிறது என்ன?
இந்த சைக்கிள்
ஆ ஆ ஆ ஆ சைட்டில் இருக்கிறது.
பீட் இருக்கு.
ஆ சரியாண்ணா, வாரமா இப்போ போயிட்டு வாரம். சலாதை பார்த்தீங்களா? ஃப்ரெஷ்ஷான சலாது வேணுமா? ஓடி வாங்க Nuweraliya க்கு. எல்லாமே சலாது.
வெறும் மலை மலை மலைண்டு ஏறுறாரு. நம்மள ஒரு இடத்த உளுத்தாட்டியும் போட்டாரு. என்ன செய்ய போறாரு நமக்கு அந்த தெரியா.
இருக்குதானே, இங்கே போயிட்டு இப்படி போங்க.
போ போயிட்டு
போ இந்த இந்த ரோட்டு நடுவு நம்ம கருத்த ரோட்லேயே போங்க. போகிற நேரம் ஆவலியில் உழுவும் அந்த ரோட்டு.
ஆ
அந்த அவன் அந்த வீடெல்லாம் வருங்க சர்க்காரி இருக்காங்க.
ஆ
அந்த அதோட போயிட்டு இப்படி போகணும் மருத.
ஆ
அங்கே போகணுன்னா ஆவலி, அதுக்கு மேலே தான் போகணும் லாஸ்ட்டு.
ஆ சரி, நன்றி அம்மா. ஆ, இது போகிற ரோட்டா இது? அந்த அம்மா சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம வந்த வழியாலே திரும்ப அந்த ரைட் லெஃப்ட்டுக்கு போட்டு போயிட்டு மனுஷன். ஷவா, என்ன ஒரு பியூட்டிடா இது.
கொஞ்சம் குடும்பம் தானே? ஆ, ஒரு ஆயிரம் குடும்பம் இருக்குமா?
ம், இங்கே ஒரு ஆள் மாடு மேய்க்கிறான்.
ஆ சரி சரி.
நீங்கள் எங்கே? இங்கே தானா? என்ன வேலை செய்கிறீங்க?
நான் எஸ்எஸ் வேலை
எந்த போகிறீங்களா வேலைக்கு? எங்கே எங்கே இடம்?
மேலே போகும்.
மேலே போகணும். இப்போ அங்கேருந்து வாரீங்க
நான் மாடு கட்டிட்டு வரேன்.
எப்படி?
மாடு மாடு
ஆ, மாடு கட்டிட்டு வாரீங்க. எவ்வளோ சம்பளம் தராங்க?
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா ஒரு நாளைக்கு. என்ன சம்பளம் கூட்டி தரது இல்லையா?
ஏ இல்லை இல்லை, டைம் ஆகும்.
டைம் ஆகும். என்ன உங்களோட வீடு எங்கே இருக்கிற? இது அந்த பள்ளத்தில் இருக்கிறதா? ஆ ஆ.
ஆமாம், இந்த ரோட்டு இப்போதுமே இப்படி தாங்க இருக்குது. இவங்க கட்டி கொடுக்குறேன் கட்டி கொடுக்குறேன்னு ஸ்கூல் பிள்ளைங்க போகிறது வர்றது மழை நேரத்தில் எந்த நேரத்தில் பார்த்தாலும் இது இந்த இப்படியே தாங்க இருக்குது.
ம்
யாருமே இதை பொருட்படுத்துறது இல்லைங்க.
ம்
ஏன் நம்ம கொஞ்சம் இதை செஞ்சு போடுவோம், பிள்ளைங்க கொஞ்சம் போகிறாங்க வராங்கன்ட்டு.
ம்
மழை இந்த மழை வந்தாங்க ஓவர் தண்ணி வந்த கைக்கு பிள்ளைங்க இங்கேருந்து அங்கே போயிட்டு விழும்.
ம் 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 இப்போ உங்களோட வீடு எங்கே இருக்கிற?
இப்போ எப்படிங்க இந்த ரோட்டில் போகிறது வர்றது? அவசரத்துக்கு ஒரு ரோட்டு இல்லாமல் ஸ்கூல் பிள்ளைங்க போகிறது என்ன என்ன பண்ணியிருக்கு.
உங்களோட வீடு எங்கே? அங்கே அங்கே ஒசக்க வைக்கணே அந்த ரோடு தான் இது.
ஆமாம், கஷ்டம்தாங்க, என்ன செய்யுது, கஷ்டப்பட்டு தாங்க பிள்ளைகளையும் படிக்க வைக்கிறோம்.
சரி. ம் எத்தனை பிள்ளைகள்?
பிள்ளைங்க அஞ்சு பேர், மூணு பிள்ளைங்க மக வீட்டு பிள்ளைங்க இருக்குங்க, ரெண்டு மக வீட்டு பிள்ளை.
ம்
வேறு பிள்ளைங்களை தாங்க கொண்டு விட்டுட்டு வரேன்.
ம் சரி, இந்தாங்க இதை வச்சுக்கொள்ளும்.
வரேன்.
லவ் ஸ்லீப்புக்கு இதாலையா போகிற? Thank you. இந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு நடந்து போகணும் ஒரு இருநூறு மீட்டர். அதெல்லாம் போகணும் போவோம். Loversleap வாட்டர் ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு வந்தாச்சு. இன்னொரு ரூட் இருக்கு, அது கொஞ்சம் தூரம். இந்த ரூட் கொஞ்சம் பக்கத்தில் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நடந்து போகணும். ஸ்டெப்ஸ் தான் பாருங்கள். போவோம் அப்படியோ. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் ஏறி வந்த உடனே இப்படி ஒரு ஸ்பாட் ஒன்று வருது. இங்கேருந்து தண்ணி போகுது கீழுக்கு. இந்த ஸ்பாட் தானே இது. ஸோ நம்ம அதால் போகணும். வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கண்டா வாங்க போவோம். அப்படி இதால் இதால் வந்து இதால் ஏறி இன்னும் வழி இருக்கு. இதால் போகணும். இதுதான் வழி.
எப்படியா போகிற இதில் ஷபா அம்மா ஐயோ கடும் கேர்ஃபுல்லாக தான் போகணும் இதால். மாப்பு பெஜ்ஜிட்டாண்டா ஆப்பு வா வா, இங்கேக்கு வழி. என்ன வழிடா இது ஷபா. கொஞ்சம் கஷ்டம்தான், நம்ம ட்ரை பண்ணுறானே. என்ன ஆக்கள் ஒருத்தரையுமே காணோம், நாங்கள் மட்டும்தான் போயிட்டு இருக்கிறோம். இதால் தான் வந்து அப்படியே இந்த சைட்டுக்கு வந்த மனுஷன்னா ரைட் சைடில் கோயில் ஒன்று இருக்கிறேன். இதாலேயும் வழி ஒன்று போகிறேன். ஃபஸ்ட்டுக்கு நம்ம இங்கே போய் பார்ப்போம். லெஃப்ட் சைட்டுக்கு இந்த போகுது இந்த போகுது ஆளுங்க வரி. அண்ணா அண்ணா இங்கே ஐயாவை காணோம். ஓகே மக்களே வந்துட்டோம். Loversleap water falls முப்பது மீட்டர் உயரமான Nuweraliya முப்பது மீட்டர் உயரமான அந்த நீர்வீழ்ச்சி பிதுரங்கலை, அதாவது இந்த உயரமான மலை தொடர் பேருதால கால மலை, அந்த மலையிலே இருந்து தானாக்கும் இருக்குதாக்கும் தண்ணி. அந்த ஹிஸ்ட்ரியும் போட்டி இந்த ஏரியாவில் ஒரு பிரின்ஸ் வாழ்ந்தியா, ஒரு அழகான ஒரு பிரின்ஸு, அவ லவ் பண்ணிக்கா. அந்த கதையை ஒட்டின தான் இந்த இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு பேரை வச்சுக்காங்க லவ் ஸ்லீப்புன்னு சொல்லி. ரைட் ஓகே நான் போவோம். வர்றப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஏரியா உண்டு தான், கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மறு அந்த சைட்லாம் நார்மலாக வைக்கிறேன். Nuweraliya டவுன்லேருந்து ஒரு மூணரை கிலோமீட்டர் தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ரெண்டு ரூட் இருக்குது. நான் வந்த ரூட் வந்துட்டு கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. ஸோ அதால் தான் வந்தோம். நம்ம வந்துட்டோம், மிச்ச தூரம் வரல, வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே வந்துட்டோம். அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால் இன்னொரு ரூட் சீக்கி, அது கொஞ்சம் தூரம். ஸோ அந்த அம்மாவும் சொன்னாங்க இதால் போனால் குயிக்காக போயிடுமென்னு சொல்லி, அதனால தான் நம்ம இந்த ரூட்டை சூஸ் பண்ணி வந்தோம். இப்போ பாருங்கள் வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லி தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு போல், ஆனால் எப்படி வேற லெவலில்.
ஓகே, பார்த்துட்டோம். கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இப்போ வெளியாக போகிறோம். எகெயின் வந்துட்டு டவுனுக்கு போகிறோம். டவுனுக்கு போயிட்டு சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எங்கே போகிற பிளான்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முதல்ல நிறைய பேர் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க மகால். ஸோ பார்த்து தட்டி விடுங்க, அந்த பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விடுங்க. அதே மாதிரி நிறைய my God இடத்துல இதெல்லாம் போட்டு பார்ப்போம். அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனலு இந்தியாவிலேருந்து நிறைய சொந்தங்கள் பார்க்காங்க. நிறைய பேர் அந்த பெர்சன்டேஜில் என்னை காட்டும், நான் பார்ப்பேன். நம்ம நாட்டு மக்களும் பார்க்குற அதே மாதிரி இந்தியா, கனடா போன நாட்டில் இருந்தெல்லாம் பார்க்காங்க Tamil பேசுகிற மக்கள். ஸோ மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் இங்கே ஒரு வியூ ஒன்றை காட்டுறேன் பாருங்கள் எப்படிங்கன்னு சொல்லி. வியூவை பார்த்தீங்களா எப்படி Nuweraliya டவுனே விளங்குது. இதில் ஒரு போட்டோண்டி பிதுரு தாலகால பாதுகாக்கப்பட்ட காடு இது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் இதாலேயும் போகலாம் போல், நம்ம போகல. கொஞ்சம் நான் அப்பர் வியூ பார்க்குறதுக்கு அதால் போகலமாக்கும். நம்ம இதால் போய் அந்த ஐயா கிட்ட இது என்ன கோயில் இந்த இடத்துல இருக்கு சொல்லி கேட்டுட்டு போவோம். இதே மாதிரி நிறைய இடங்களுக்கு போகணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும், உங்களோட ஆதரவு வேணும். அது இல்லாமல் முடியாது, கஷ்டம். பார்ப்போம். அந்த இடத்துல ஒரு ஐயா வந்தார். அந்த ஐயாவை கூப்பிட்டா காணவே இல்லை. அதுக்கப்புறமா இப்போ ஒரு ஐயாவும் இன்னொரு அக்காவும் நிற்கிறேன். அவங்கள்ட்ட கேட்போம் இந்த என்ன என்ன ஸ்பெஷல்னு சொல்லி இந்த இடத்துல. ஓகே, வாங்க வாங்க கேட்போம். ஐயா வணக்கம்.
கோயில் எனக்கு இது எங்கள் தாத்தா அவங்க காலத்தில் கட்டின கோயில். இது முனீஸ்வரர் முனீஸ்வரர் கோயில்.
ஆ
இது இது எங்கள் தாத்தா அவங்க காலத்தில் கட்டினது. ஹிந்துக்கள் எப்பயுமே மலையில் தானே கோயில் கட்டுவோம்.
ஆ ஆ
முனியாண்டின்னு சொல்லுவாங்க, முனீஸ்வரன் சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு எங்கள் தாத்தா கூட காலத்தில் இருந்துச்சு செஞ்சது. அதுக்கு பிறகு நான் வந்து இதை பெருசாக கட்டினேன்.
ஆ நீங்கள் நீங்கள் கட்டினீங்க. ஆ ஆ இன்னைக்கு ஆட்கள் வருவாங்களா?
அதை கட்டிட்டு இப்போ நாங்கள் நிறைய வந்து பூசை பண்ணால் பூசை பண்ணியிருக்காங்க.
ஆ
இங்கே இந்த கோயிலில் வந்து ஆடு மாடு, இந்த மாடு இல்லை, ஆடு கோழி அதெல்லாம் வெட்டி பூசை செய்வாங்க.
ம் ஆ வெட்டி இது பூஜை சரி இந்த ஆ சாப்பிட்டு போங்க.
இந்த இந்த பூசை செய்து சாப்பிட்டுட்டு ஆ அதில் என்ன விசேஷம்னா அந்த காலத்தில் அதில் ஒரு சிவலிங்கம் ஒன்றும் இருக்குது.
எங்கே
அப்போ இலங்கையில் எல்லா இடத்துலையும் சிவலிங்கம் இருந்துச்சு.
இருந்துச்சா?
அந்த சிவலிங்கத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டானுங்க.
ம் ம்
இப்போ முன்னேஸ்வரத்துக்கு இருபத்தி ஏழு கிராமம் அந்த காலத்தில் சொந்தம்.
ம் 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 இல்லை.
இன்றைக்கி ஒரு கிராமம் கூட இல்லை. அவ்வளோ அந்த பக்கத்தில் இருக்க Tamil பேரெல்லாம் அழிச்சிட்டாங்க.
ம்
அதே மாதிரி இங்கே ரத்மலானைக்கு போனீங்கன்னா ரத்மலானை ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது.
ம் ம்
அந்த கோயில் சுற்றி பார்த்தா ஒரு சிங்கள கோயில் மாதிரி தான் இருக்கு, நடுவில் இருக்குது அந்த கோயில்.
ம்
போர்த்துகீஸ்காரனுங்க வந்து அந்த உடைச்சிருக்கானுங்க அதை. இன்றைக்கி அந்த இது ஆர்கைவ்ஸ் டிபார்ட்மெண்ட்டு அதை எடுத்து வச்சுருக்காங்க அந்த சிலையை.
சீக்கிரம்.
மேலே போயிட்டு வந்துட்டீங்களா?
ஓ மேலே ஒசக்க போயலுமா?
இல்லை, ஒசக்க போகலாம். நான் போகிறது நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்.
கஷ்டம் என்ன?
இல்லை, ஏறலாம், ஆனால் மேலேருந்து ஏதாவது ஸ்கிட் வழுக்கி இந்த எல்லா இடமும்.